தமிழகத்தில் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 3 லட்சம் வட்டி இல்லாமல் கடன் மற்றும் 50% அதில் மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்றது ஒரு சூப்பரான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இது ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வழங்குவாங்களா? தேவையான ஆவணங்கள் என்னென்ன, தகுதிகள் என்ன, எப்படி நாம இந்த பணத்தை பெறணும், விண்ணப்பிக்கணும் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே நிறைய விதமான அறிவிப்புகள் மற்றும் சலுகைகளை நம்ம தமிழகத்துல வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க இப்போ வரையும். அதுல பெண்களுக்காக நிறைய விதமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை போலதான் உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த அனைத்து பெண்களுக்குமே ரூபாய் 3 லட்சம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும், வட்டி இல்லாமல். பெண்கள் சமுதாயத்துல முன்னேறி தனது சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நிறைய விதமான திட்டங்களை செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கடன் பெறக்கூடிய ரூபாய் 3 லட்சம் வட்டி இல்லா கடன் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம். நீங்க சிட்டில இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, மத்திய அரசு அனைத்து பெண்களுக்குமே முன்னுரிமை வழங்குறாங்க. நம்ம இந்த ரூபாய் 3 லட்சம் கடன் பெறுறதுக்கு வந்து வட்டி இல்லாமல் நீங்க ஒரு தொழில் வந்து செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க பெண்களுக்கு. அதாவது இந்த பயனாளர்கள் திட்டத்தின் வாயிலாக ரூபாய் 50,000 முதல் 3 லட்சம் வரை வட்டியில்லா கடன் பெற்றுக்கொள்ள முடியும். வாழை இலை உற்பத்தி, அழகு நிலையம், அகர்பத்தி உற்பத்தி, சம்பல் உற்பத்தி, பால் மற்றும் கோழி பண்ணை, பூக்கடை, பால் நெய்தல் உள்ளிட்ட 88 சிறு தொழில்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பெறப்படும் கடன்களுக்கு மத்திய அரசு 30% வரை மானியமும் வழங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எந்த வகையான தொழில் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னாலுமே உங்களுக்கு இந்த ரூபாய் 3 லட்சத்துல இருந்து 50,000 ரூபாய் வரையும் வந்து உங்களுக்கு பணம் அப்படின்றது கிடைக்கும். தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கு முக்கியமா இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18 முதல் 55 வயது வரை உள்ள ஏழை பெண்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்திற்கு கீழ் இருப்பது அவசியம். ஒற்றை பெண்கள் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு குடும்ப வருமான வரம்பு இல்லை. ஸோ வருமானம் அப்படின்ற வரம்பு கிடையாது. இந்த ஒற்றை பெண்களா, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இந்த மாதிரியான பெண்களுக்கு இந்த கடன் வழங்கும் போது எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. நீங்க எந்த வகையான வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாலுமே இந்த திட்டத்துல கடன் பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் என்ன என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆதார் அட்டை, பிறப்பு சான்றிதழ், வங்கி பாஸ்புக், வருமான சான்றிதழ், passport size photo, ration card, உங்கள் தொழிலின் திட்ட அறிக்கை ஆவணங்கள். அதாவது நீங்க ஏதாச்சும் தொழில் செய்ய போறீங்க அப்படின்னா அதை பத்தின ஒரு முழு முழு விளக்கத்தோட ஒரு நீங்களே வந்து வடிவமைச்சு எடுத்துட்டு போகலாம். இல்ல என்ன தொழிலே ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு